எமது குருநாதர் GK ஐயாவை இருகரம் கூப்பி வணங்கி இன்றைய இந்த நிகழ்வில் ஈசன் ஜோதிட அறக்கட்டளை 18வது கருத்தரங்கில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்கள், நண்பர்கள், ஆர்வலர்கள் அனைவரையும் இருகரங்கூப்பி வருக வருக என வரவேற்று இந்த கருத்தரங்கில் நாம் இன்றைக்கு கலந்து கொண்டுள்ளோம். இன்றைக்கு இந்த கருத்தரங்கை விட்டு போகும் பொழுது நமக்கு ஏதாவது ஒரு நல்ல கருத்துக்கள் கிடைக்கணும். அந்த நோக்கத்தில் தான் எல்லாரும் வந்திருக்கோம். சரி, இப்போ ஒவ்வொரு பேச்சாளர் பேசும் பொழுதும் அதனுடைய குறிப்புகள் எடுக்கலாம், எடுக்காமல் விடலாம். நினைவில் நிற்கும் வண்ணம் ஒரு சில கருத்துக்களை ஆணி அடித்தார் போல் உங்களுக்கு வழங்கக்கூடியது எனது நிகழ்வாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நேற்றைய இரவு 12 மணிக்கு எனக்கு ஒரு அம்மா ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய பலன் சொல்லும் நேரடி இந்த நம்ம கருத்தரங்கிலேயே நேரடியாக ஒருத்தர் நின்று இந்த இடத்துல பேசினார், அவருக்கு பலன் கொடுத்தேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஐயா எனக்கு என் மகனுக்கு பலன் சொல்லுங்க அப்படின்னு நைட்டே பணம் போட்டு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி மதியம் 2:30க்கு பலன் சொல்றதா சொல்லியிருக்கிறேன். அடுத்த ஒரு 5 நிமிடத்தில் திருமண பொருத்தத்துக்காக ஒருத்தர் ஈரோட்டிலேருந்து பணம் போட்டு எனக்கு சொல்லி கொடுங்க, ஐ மீன் பார்த்து பொருத்தம் இருக்கா இல்லையா கொடுங்க அப்படின்ட்டு. இதை எதை காட்டுதென்றால், நாம் ஏதோ ஒன்று பேசினோம், ஏதோ ஒன்று செய்தோம், நமக்கு மேடை கிடைத்து விட்டது, நாம் பேசுகிறோம் என்று அல்ல. இந்த கருத்துக்களை சொன்னால் அந்த கருத்துக்களை முன்னிட்டு ஒரு சில ஜாதகங்களுக்கு பலன் தத்ரூபமாக துல்லியமாக கிடைக்க வேண்டும். எமது GK ஐயாவின் வரிக்கு வரி சொல்லுவார், ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். குறிப்பாக திருமண வாழ்க்கை, அந்த பந்தம். நாளைக்கு எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு, கிட்டத்தட்ட எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க. ஆனாலும் என்னிடத்தில் ஒரு கலந்துரையாடல், இரண்டு குடும்பங்களும். அந்த பெண்ணிற்கு ஐயா காலையில் பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி சுக்கிரன் ராகு, தனுசு லக்னம், விருச்சக ராசி, துலாத்தில் சுக்கிரன் ராகு குரு, இந்த பொண்ணுடைய கட்டம். இந்த சுக்கிரன் ராகு என்ன செய்யும் திருமண வாழ்க்கையில் அவர் சொல்லிட்டார். இந்த சுக்கிரன் ராகு பிளஸ் ஆர் மைனஸ் 3 டிகிரியில் நெருக்கமாக இருந்துட்டா நிச்சயமாக அதை வச்சு செஞ்சிடும். எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாமே படிச்சிருப்போம்.
ஒரு கிரகச் சேர்க்கை என்பது ஒரு நபரின், அந்த ஜாதகரின் குண இயல்புகள், குணாதிசயங்கள். இந்த விஷயத்தை இவர் போராடித்தான் பெறுவார். இந்த விஷயத்துக்காக இவர் தன்னை எந்த முறையிலும் விட்டு கொடுக்கவே மாட்டார். சுக்கிரன் ராகு ஒரு பிடிவாதம். இந்த செயலை என்னிடம் இப்படி விட்டுவிட வேண்டும், நான் விருப்பப்படும் பொழுது மட்டுமே எனக்கு அது கிடைக்க வேண்டும், எனக்கு சம்பந்தம் இல்லாத நேரத்தில் எனக்கு வேண்டாம். இறுதியாக குறிப்பாக கரெக்டாக இது பெண்களுக்கு 100க்கு 100 பொருந்தி வருகிறது. அவர்களை நிர்பந்திக்கவே கூடாது. குறிப்பாக அவர்களுடைய
சுக்கிரன்னா மலை, ராகுன்னா பெருமலை. ஆரம்பத்துக்கு போயிருக்கு.
ஓகே, அருமை அருமை. ஆக ஐயாவுடைய கூற்று இப்போ எந்த அளவுக்கு பாருங்க, நல்லா இருக்கும். அந்த அவருடைய விஷயங்கள் நிறைய நான் பயன்படுத்திட்டு இருக்கேங்க. என்னை எதுக்கு அவர் தொட்டார்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னுடைய சப்ஜெக்டே அதுதாங்கிறது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்குது. அது கூட மலையும் சரிங்க. இதே போல் இந்த சுக்கிரன் ராகு எண்ணங்களை, ஆசைகளை, அவருடைய விருப்பங்களை மதித்து யார் எந்த ஆண்மகன் அவரோடு பயணிக்க இருக்கிறாரோ அதுவே அங்கே நடைமுறைப்படுத்தப்படும். இல்லை என்றால் நிச்சயமாக அங்கே இடமில்லை. இது பாயிண்ட் நம்பர் 1. அதற்கடுத்தது, அவர் எந்த விஷயத்தை அன்றைக்கு அசை போட இருக்கிறாரோ அந்த விஷயத்தை ஆமோதித்தால் மட்டுமே அன்றைக்கு அந்த பலன் அந்த குடும்பத்தில் நல்ல பலன் இருக்கும், இல்லாட்டினா இல்லை. இவங்க ஆசைப்படக்கூடிய அதே போல இந்த ஆடை ஆபரணங்கள், இந்த ராகுனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே எனக்கு பிரம்மாண்டமாக இருக்கணும், கிடைக்கணும். சின்ன நகை எடுத்தால் கூட அதில் நல்ல ஒரு கல் வச்சு பளபளன்னு இருக்கணும். இப்படிப்பட்ட தன் எண்ணத்திற்கேற்றபடி மட்டுமே இருந்தால் மட்டுமே அந்த வகையில் அவங்களை திருப்திப்பட்டு தனது கணவருடன் அப்படியே பயணிக்க வாய்ப்பு. இல்லை என்றால் அங்கே ஒரு முட்டுக்கட்டை. சரி, பணம், நகை, அவருடைய விருப்பம், அதற்கடுத்தா போல் தன்னுடைய எண்ணங்களுக்கு எந்த இடத்தில் மாற்று இடத்தில் வாய்ப்பு கிடைக்கிறதோ, நம்மளை அரவணைக்கிறார்களோ அங்கே அவர் நிற்பார். இங்கே முட்டுக்கட்டை போட்டால் யார் நமக்கு வாய்ப்பு தருகிறார்கள்? அந்த இடத்தில் மாமனாராக இருக்கலாம், அந்த இடத்தில் தம்பியாக இருக்கலாம், அண்ணன் அந்த இடத்தில் மற்றொரு பெண்ணாக இருக்கலாம். சுக்கிரன் ராகு கிரகச் சேர்க்கை பெண்களுக்கு பெண்களாலே தொந்தரவு, ஆண்களுக்கு பெண்களாலேயே தொந்தரவு. இந்த தனக்கு அதிகப்படியான ஆசையை ஏற்படுத்தி பல வகையான சிக்கல்களை உருவாக்குகின்ற இந்த கிரகச் சேர்க்கை குறிப்பாக திருமண வாழ்க்கையில் ஏகப்பட்ட சிக்கல்களை அவருடைய அந்யோன்யத்தில் செயல்பட வைத்து அங்கே சிரமமான ஒரு எண்ணத்தை விதைத்து விட்டுத்தான் போகிறது. அந்த எப்பொழுதென்றால் அதே கிரகச் சேர்க்கையின் மீது கோச்சாரத்தில் அந்த சுக்கிரன் ராகுனுடைய கிரகச் சேர்க்கை 1, 5, 9 அந்த ராகு மேலே சுக்கிரன் பயணிக்கும் போதும் அந்த சுக்கிரன் ராகு மீது +or -3 டிகிரியில் அதே கிரகங்கள் வரும் பொழுதும் தசாபுத்தியாக இருக்கும் போதும் 100க்கு 100 சரியாக உள்ளது. அதே போல இந்த திருமண பந்தத்தில் ஆணுக்கு சுக்கிரன் ராகு, பெண்ணுக்கு செவ்வாய் ராகு. இந்த சுக்கிரன் ராகு என்பது மனைவியிடம் இவர் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து செல்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அவருக்கு குடும்பம் பயணிக்க முடியும். அதே போல் ஆண்களுக்கும் இந்த செவ்வாய் கிரக சேர்க்கை, சாரி பெண்களுக்கு செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை கணவனிடத்தில் பிடிவாதம், வண்டி வாகனம் மற்றும் அது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நிலம், வீடு, மனை, இது அத்தனை விஷயத்திலும் அவங்களுக்கு அமோகமாக அதிகமாக எண்ணங்களும் ஆசைகளும் கொடுத்து தன் சகோதரிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறாரோ அதே அளவு தன்னுடைய கணவனிடத்திலும் எதிர்பார்ப்பார்கள் என்பது தீர்க்கமான உண்மை. பரீட்சித்து பார்த்தால் சரியாக வரும், டெஸ்ட் பண்ணி பாருங்க. இந்த இரண்டு சிக்கல்களும் கிரகச் சேர்க்கையாக பகை கிரகம் சேரும் பொழுது தொந்தரவாகவும், அதே நட்பு கிரகங்களாக சேரும் பொழுது நல்ல குண இயல்புகளையும் அந்த மணமகளுக்கும் மணமகனுக்கும் கிடைத்து விடுகிறது. அந்த வகையில் நான் பார்த்த ஒரு ஜாதகத்தினுடைய விளக்கத்தை கொடுக்குறேன். சரவணன் சுதேஷ்குமார். அங்கே ஜாதகம் இங்கே இதாகிடுச்சுங்க, பரவாயில்ல. அதாவது பெண் வந்து தனுசு லக்கணம் விருச்சக ராசி, ஆண் வந்துட்டு விருச்சக ராசி ரிஷப லக்கணம், சாரி விருச்சக லக்கணம். 7ஆம் இடத்தில் சந்திரன். இந்த 7ஆம் இட சந்திரன் இந்த இருவருக்கும் மிகப்பெரிய மனப்பொருத்தத்தை உருவாக்கியும், ராகு கேதுக்கள் மேஷத்தில் செவ்வாய் கேது பையனுக்கு, துலாத்தில் இந்த பெண்ணுக்கு குரு ராகு சுக்கிரன். இந்த அமைப்பு வக்ர கிரக வசியம். எந்த இடத்தில் ஆணுக்குள்ளதோ அதே இடத்தில் ராகு கேதுக்கள் அமைந்துவிட்டால் பெண் பார்க்கும் படலத்தில் நேரில் வச்சு பார்த்துட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக ஒத்துக்குவாங்க. ஒரே ஒரு காரணம், உங்களுடைய நண்பர்களே செக் பண்ணீங்க. இந்த ராகு கேது இருக்கிற இடத்துல உங்களுக்கு எங்கே இருக்கோ அதே இடத்துல உங்களுடைய ஆண் நண்பர்களுக்கெல்லாம் பெண் நண்பர்களுக்கெல்லாம் செக் பண்ணி பாருங்க. வக்ர கிரக வசியம் திருமண பொருத்தத்தில் எடுத்த உடனே பார்க்கும்போது வக்ர கிரக வசியம் இருந்துட்டால் அவங்கள கோயிலில் வச்சு பார்க்க சொன்னால் கண்டிப்பாக பாஸ் ஆயிடுச்சு. இப்போ நேற்று நடந்த சமாச்சாரம் இது. இது ஒன்று. செவ்வாய் இருக்கும் இடத்தில், ஆணுக்கு செவ்வாய் இருக்கும் இடத்தில் பெண்ணோட சுக்கிரன் அல்லது ஆணோட சுக்கிரன் இடத்தில் பெண்ணோட செவ்வாய், இந்த அமைப்பு இருந்து விட்டாலும் திருமண பந்தத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி அவங்க வண்டி ஓடிடுது, சிரமமே இல்லை. இதே அமைப்பில் செவ்வாய் தோஷம் அப்படிங்கிற அமைப்பில் இந்த ஜாதகைக்கு தனுசு லக்னம் 7ஆம் வீட்டில் செவ்வாய், இந்த ஆணுக்கு துலாத்தில் குரு இருந்து செவ்வாயை 9ஆம் பார்வையாக பார்க்கிறது. இந்த அமைப்பும் செவ்வாய் தோஷம் இந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட 50 வயதில் வரக்கூடியதாக இருக்கிறது. ஆதலால் தாராளமாக செய்யலாம். செவ்வாய் தோஷம் என்பது அந்த தோஷமாகப்பட்டது அந்த திசாபுத்தி வந்தால் மட்டுமே செய்யும், இல்லை என்றால் செய்யாது என்று சொல்லி அந்த திருமணத்தை இப்போ அடுத்த ஒரு 2 நாளில் முடிவு பண்ண போகிறாங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு விஷயம். அடுத்தது, இன்னைக்கு ராகு மீனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இங்கே மீனத்தில் யாருக்காவது சுக்கிரன் ராகு சம்பந்தப்பட்டிருந்தால் டெஸ்ட் பண்ணீங்க, அவர்கள் நகை அடமானம் போயுள்ளது, செக் பண்ணி பார்த்து சொல்லுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 ஜாதகத்தில் செக் பண்ணியாச்சு. சுக்கிரன் என்பது நகை, ராகு என்பது அடமானம், அடமானம் போய்கொண்டுள்ளது. அதேபோல் இந்த கன்னியில் சுக்கிரன் இருந்தாலும் இங்கே மேலே கோச்சாரத்தில் ராகு போயிட்டு இருக்கு, நிச்சயமாக நகையை விற்பனை செய்கிறார். நான் செஞ்சேங்க. எஸ், 3 பவுன் சைன், பிரச்சனையே இல்லை, நடந்தது. இது அனுபவ உண்மை. செக் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக சரியா இருக்கும். சார் மழை பெய்யுது வந்துட்டு உள்ள வந்துட்டீங்களா? சரி சரி, வாங்க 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 வாங்க. தவிர்க்க முடியாத ஒரு நிலைமை. அந்த நகையை வித்த பின்னாடி தான் நான் செக் பண்ணி பார்க்குறேன், சரியாக இருக்குது விதி. யாருக்காவது அந்த இது இருந்தால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் யூடியூப் நண்பர்களும் கமெண்ட்ல போடுங்க. சுக்கிரன் ராகு என்பது ஒன்றும் அடமானத்துக்கு போகுது, இல்லைன்னா விற்பனையை கொடுக்குது.
ஏதோ ஒரு விதத்தில் காயம் படாமல் போவதில்லை. பணம், நகை, அந்த குணம், இது மூன்றும் அடிக்குதுங்க. செக் பண்ணி பாருங்க. சரி, அதற்கடுத்தது ஒரு திருமணத்தில் சந்திரன் இருக்கும் இடத்தில் ஆண்மகனுக்கு ராகு என்று இருந்துவிட்டால் அந்த மணமகளை அந்த மணமகனுக்கு மிகவும் பிடித்துவிடும். ஆனால் அந்த மணமகள் சரியாக தொந்தரவு, வாழ்நாள் முழுசும் தொந்தரவை அடைவார். எக்காரணத்தை கொண்டும் எங்கேயோ ஒரு இடத்தில் மிக பயங்கரமாக அந்த பொண்ணுக்கு இந்த ஆண்மகனால் கடுமையான விளைவுகள் காத்து கொண்டுள்ளது. இதை பார்த்துங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பார்த்த உடனே பிடிச்சிப்பாங்க. ஆனால் அங்கே தான் பிரச்சனையே உருவாகும். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது மிக எச்சரிக்கையாக தச பொருத்தங்கள் 10 பொருத்தங்கள் நாம் எடுக்கிறோம். அதில் தினம் கணம் போக மீதி இருக்கிறது ரச்சு, யோனி, இந்த பொருத்தங்களை ரகசிய பொருத்தங்களை பார்க்குறோம். இது பாஸ் ஆனாலும் கூட மற்ற ரெண்டு இல்லைன்னாலும் பொருத்தம் இருக்குன்னு கொடுத்துட்றாங்க. அதுபோல் நான் பார்த்த ஒரு ஜாதகத்திற்கு அதே ஜாதகத்தை அரிகேஷனூர் வெங்கட்ராமன் ஐயாவிடம் அனுப்பி நான் என்ன விதி சொன்னானோ அதே விதியை அவர் போட்டு, இது மிக சரியான விதி, இந்த விதியை பயன்படுத்தி இந்த திருமணம் செய்யலாம் என்று ஆங்கிலத்தில் பதிவிட்டு அந்த மணமகனுக்கு அனுப்பியிருந்தார். அந்த மணமகன் என்னிடம் காண்பித்தார். அது என்னவென்றால், சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் இடைப்பட்ட பாகை அளவு. இந்த சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் +or- 3 டிகிரியில் சுக்கிரன் இருந்துவிட்டால் நிச்சயமாக அங்கு மிகப்பெரிய ஒரு குறை, திருமணம் ஆகாத நிலை. இது ஒன்றே காரணமாக என்றால் இது முழுக்க முழுக்க விதிப்படி நிறைய ஜாதகங்கள் ஒப்பிட்டு பார்த்தாச்சு, திருமணம் ஆகவில்லை. சரி, அதே போல் இணையுள்ள ஒன்றொரு ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தாலும் அந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே அளவில் இருந்தால் ஓகே. இந்த பாகை முறை 40லிருந்து 45 டிகிரிக்குள் இருந்துவிட்டால் திருமணம் என்பது மிகவும் சிரமமான ஒன்றே. நிறைய ஜாதகங்கள் 50 வயதாயும் இதுவரைக்கும் திருமணம் ஆகவில்லை. அந்த அமைப்பு எதனால் என்றால் உயிரணுக்கள் சுக்கிரனின் சுரோனிதம் இங்கே சூரியனுடன் அடைபட்டு அங்கே எரிக்கப்படுவதால் அவருக்கு அந்த எண்ணங்கள் அதனுடைய ஈடுபடும் தன்மைகள் அவருக்கு குறைவாக இருப்பதனால் திருமண பந்தத்தில் இணைய அவருக்கு விருப்பம் இல்லை என்பதை காட்டுகிறது. இது ஒன்று. இந்த தூரத்தின் அளவு எந்த அளவுக்கு அதிகமாக உள்ளதோ அதே அளவு பெண்ணை இந்த திருமண பந்தத்தில் இணைத்து வைத்தால் அவர்களுடைய அந்யோன்யம் மிக சிறப்பாக உள்ளது. உதாரணத்துக்கு இந்த நேற்று பார்த்த ஜாதகத்தில் தனுசு லக்னம், சிம்மத்தில் சூரியன், துலாத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் உத்தர நட்சத்திரம். இங்கே அதுக்கடுத்தது கன்னியில் 30 பாகை, அதுக்கடுத்து சுக்கிரன் இங்கே இருப்பது 15 பாகை ராகு சாரத்தில். ஸோ கணக்கு போடுறப்ப 45 டிகிரி. இந்த பையனுக்கு 30 டிகிரி. ரிஷபத்தில் சுக்கிரன், சாரி சூரியன், அங்கே மிதுனத்தில் சுக்கிரன் புதன். இந்த அளவீட்டு முறையில் இந்த சுக்கிரன் கிருத்திகை சாரம், இங்கே சூரியன் கிருத்திகை சாரம், இங்கே சுக்கிரன் புனர்பூசம். இந்த அளவீடுகளும் 35 டிகிரி. அப்போ என்ன பண்ண, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இந்த பாகை முறையில் இந்த அமைப்பு இருக்கிறதுனால ரெண்டு பேர்த்துக்கும் பொருத்தம் சரியாக இருக்கும், அந்யோன்யம் சரியாக இருக்கும். இந்த செவ்வாய் தோஷமே இருந்தாலும் எந்த தொந்தரவும் பண்ணாது கட்டுங்கன்னு அதே விதி தான் அவர் குறிப்பிட்டு பண்ணியிருக்கார், சொல்லியிருக்கார். ஸோ மிக மிக முக்கியமான விதி இந்த சூரியன் சுக்கிரனுடைய பாகை அளவு. இது வந்து வெவ்வேறு கட்டத்தில் இருந்தாலும் பாதிக்குது, ஒரே கட்டத்தில் இருந்தாலும் பாதிக்குது. இதை செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அதனுடைய தன்மை மிக மிக அருமையாக புரியும். அதற்கடுத்தது இரண்டாம் திருமணம். ஒரு நண்பர் ஏதோ ஒரு காரணத்தினால் பொருத்தம் இருக்குது இல்லைன்னு தெரியாமல் திருமணம் பண்ணிட்டாங்க. ஒரு குழந்தையும் ஆயிடுச்சு. இப்போது அந்த குழந்தைய பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அந்த ஜாதகம் கையில் இருக்கு, இங்கே அந்த டேட்டாஸ் இங்கே அலைஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் ரெண்டாம் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டார். போன மாதம் ஐயாவுடன் கூட எங்கள் சங்கத்தில் பேசும்போது அப்படிதாங்க ஐயா, ஒரு நண்பர் வந்து பார்த்தாரு ரெண்டாம் திருமணத்துக்கு. அவர் வந்து ப்ரொஃபஸரு காலேஜில், அவருக்கு அமைஞ்ச திருமணம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பிரிவினை நோக்கி போயிட்டுருக்கு. நான் டைவர்ஸ் பண்ணிவிட்டு அடுத்த திருமணம் பண்ணலாமா? சரி, அடுத்த திருமணத்திற்கு ரெண்டாம் திருமணம் அதனுடைய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, லக்னத்திற்கு 4, 11 இந்த பாவகங்கள் நல்ல முறையில் இருக்க வேண்டும். அதற்கு இரண்டாம் இடம் சம்மதிக்க வேண்டும். இரண்டாம் இடம் சம்மதித்தால் தனது பெற்றோர்கள் மூலமாக அங்கீகரிக்கப்பட்ட இரண்டாவது திருமணமாக அமையும் என்றும், அதே 4, 11 அவரே அந்த ஜாதகரை விருப்பப்பட்டு அதில் இருக்க கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரம் வரும் பட்சத்தில் அந்த கிரக இணைவில் எந்த ஒரு பகை கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலும் திசாபுத்தி வருங்காலத்தில் நிச்சயமாக இரண்டாம் திருமணம் அவருக்கு அமையும் என்று ஐயாவை பார்த்த பிறகு மறுபடியும் என்னிடத்தில் வந்தார். அவருக்கு எல்லா விளக்கமும் சொல்லி உங்களுக்கு இரண்டாம் திருமணம் உறுதியாக அமையும். அவர் கூட இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். உறுதியாக அமையும். குறிப்பிட்ட திசா புத்தி முடிந்த பிறகு நீங்கள் திருமணத்திற்கு உண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யுங்கள். உங்கள் மனம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும் என்று அவருக்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது.
இரண்டாம் திருமணம் எடுக்கும் பொழுது இந்த தசவேத பொருத்தங்கள் வேண்டுமென்றால் பார்க்கலாம், பார்க்காமலே விடலாம். ஏற்கனவே அந்த சொம்பு அடிவாங்கின சொம்பு, அதனால் அங்கே சூடு சொரணாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படி இருந்தாலும் ரெண்டாவது வண்டி ஓடுங்கிற எண்ணத்தில் தான் அங்கே நடக்கும். அங்கே மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஆண் பெண்ணின் இந்த சுக்கிரன் சூரியன் அளவு. இதை மட்டும் செக் பண்ணிட்டா போதும். மற்ற எந்த வித சிரமங்கள் இருந்தாலும் இங்கே சிரமமே ஃபஸ்ட்டு விதியே அதுதான். நான் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு எனக்கு சப்போர்ட்டும் கிடையாது, என்னிடத்தில் பேசுவதில்லை. திருமண பந்தமே எதுக்காக ஏற்படுகிறது? ஒரு நம்மளுடைய அடுத்த சந்ததியை உருவாக்க. அப்போ அடுத்த சந்ததியை உருவாக்கணும்னா அதுக்குண்டான நிகழ்வு அனைவரும் அறிந்ததே, அது உள்ளடக்கம் கொண்டது. குடும்ப அந்யோன்யம் நல்லா இருந்தால் தான் ஆணிடத்தில் நாம் பெண்ணிடத்தில் இரண்டு பேரும் சரிசமமாக போக முடியும். என்னுடைய குடும்பத்தில் நடந்த விஷயமே, என்னுடைய செவ்வாயின் மீது எனது மனைவியின் சுக்கிரன், என்ன பிரச்சனை வந்தாலும் ஒன்றும் பண்ணாது. ரெண்டு பேரும் சத்தம் போட்டுக்கிட்டே கூட அடுத்த நிகழ்வு நோக்கி ஆட்டோமேட்டிக்காக கடக்கிற மாதிரி சூழ்நிலைகள் நிறைய வந்து கொண்டுள்ளது. மனைவிடத்தில் விட்டு கொடுத்தால் நாம் வெளியே தோற்க மாட்டோம். ஆனால் வெளியில் ஜெயிச்சுட்டு வந்தால் எங்கள் மனைவிகிட்ட கண்டிப்பாக தோற்றுக்கிட்டு இருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். திருமண பந்தம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம், ஒருவருக்கொருவர் மனம் விட்டு கொடுத்து சென்றாலே இந்த குடும்பம் என்ற வண்டி நிச்சயமாக காலம் கடந்து சென்று கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் திருமண பொருத்தத்தில் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய பொருத்தங்களில் இந்த சூரியன் சுக்கிரன் தூரளவு, ராகு கேதுனுடைய வக்ர கிரக வசியம், செவ்வாய் ராகு சுக்கிரன் ராகு போன்ற இணைவுகள், அதை அடுத்து இந்த சனி ராகு சனிக்கேது, இந்த அமைப்புகளும் தொழில் ரீதியான பிரச்சனைகளை எந்த அளவுக்கு அவர்களுக்கு கொடுக்கும் என்றும், உடல் ரீதியான அவருடைய ஆரோக்கிய தன்மையையும் அவருடைய ஆயுள் பங்கத்தையும் உருவாக்கக்கூடிய நிலைகளையும் எடுப்பதால் அந்த நிலைகளையும் தொட்டு திருமண பந்தத்தில் இணையும் சந்ததிகள் உருவாக்குகின்ற அன்பர்களையும் தெளிவான முறையில் தேர்ந்தெடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த திருமண பொருத்தத்தை மெயினாக பார்க்கறதுக்கு இந்த ஒரு நிமிஷ பொருத்தம் நான் பார்ப்பதே இல்லை. தசவேத பொருத்தங்கள் வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கடுத்தது இந்த பாவக அமைப்பு, கிரக இணைவுகள். இந்த கிரக இணைவுகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக திருமணம் செய்யலாம் என்று உறுதியாக எழுதியே கொடுத்து விடுகிறேன். தைரியமாக திருமண பொருத்தம் பார்ப்பதில் நிறைய பேருக்கு சிரமங்கள் இருக்கிறது. அந்த சிரமங்களை இந்த பாவக அமைப்பில் கிரக சேர்க்கையில் ஒரு கிரகத்தின் மீது மற்றொரு கிரகம் எந்த அளவுக்கு அமைந்து கொண்டுள்ளது. சனி மீது சனி இருக்கிறதா நிச்சயமாக தொழில் செய்வார்கள் நல்லபடியாக. செவ்வாய் மீது சுக்கிரன் உள்ளதா அந்யோன்யம் குறையவே குறையாது. ராகு மீது ராகு கேது இருக்கிறதா நிச்சயமாக நல்ல ஒரு வசியமாக இருப்பார்கள். லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் இருக்கிற கிரகம், உதாரணமாக சிம்ம லக்னம் 7இல் சனி, வயதானவர்கள் தான் இருப்பார்கள் என்ற அவசியம் இல்லை. அங்கே சனி வக்ரமாக இருந்தால் அருமையான பொன் மனைவி.
அருமையாக இருக்காங்க. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வக்கர கிரகமாக இருந்து விட்டால் நல்ல மனைவி நல்ல கணவன். சின்ன சூட்சமான விதிதான். நம்ம ஏழாம் இடத்துல இருக்கிற சனியை வச்சு மட்டுமே ரெண்டு பேரும் அந்தஸ்து மாறிடும், படிப்பில்லை, நிறம் மாறிடும், இதெல்லாம் சொன்னாலும் கூட அங்கே வக்கரம் என்ற ஒரு விஷயம் இருந்துவிட்டால் மாறுபட்ட நிலையை நமக்கு எடுத்துக்காட்டி அந்த திருமணத்தில் நல்ல ஒரு விஷயத்தை அவர்களுக்கு கொடுத்து கொண்டு என்பது நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஐயாவுடைய GK ஐயாவுடைய கிரக இணைவுகளை கொண்டும் இந்த விதிகளை கொண்டும் சிறப்பித்து செய்து கொண்டிருக்கிறோம். நல்லபடியாக திருமண பொருத்தம் பார்த்து கொண்டு முதல் திருமணத்தில் சிரமப்படுபவர்கள் இரண்டாம் திருமணம் திண்டுக்கல் ஒரு நண்பர் இதே போல தான் பால் பண்ண வச்சிருக்காரு, அவருக்கு அப்படி தான் நடந்தது. அடுத்து இந்த திசாபுத்தி மாறும்போது தான் உங்களுக்கு இந்த திருமணம் ரெண்டாவது திருமணம் அமையும். அது உங்கள் குடும்பத்தினால் அமையாது, நீங்களே பார்த்தா செஞ்சுக்க முடியும் அப்படி என்று சொல்லியும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நாம் எடுத்துக்கொண்டிருக்கூடிய எந்த கிரகத்திற்குடைய காரகம் பாவகம் கெடாமல் இருந்தால் நிச்சயம் அந்த காரியம் வெற்றி. எந்த திருமணத்திற்காக எடுக்கிறோமோ ஏழாம் இடம் காரகர் செவ்வாய் சுக்கிரன், அதன் மீது பகை கிரகங்கள் இல்லாமல் இருந்துட்டால் திசா புத்தி இருந்தால் நிச்சயமாக திருமணம். அதே போல் நேற்றுக்கு என்னுடைய நண்பர் ஒருவர் ராஜரத்ன நண்பர் ஒரு ஜாதகத்தை அனுப்பினார். அந்த ஜாதகத்தை 2 நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன். ஜாதகத்தை எடுத்த உடனே பார்த்துட்டு டீட்டெயில் சொல்கிறேன், தேவைப்பட்ட எடுத்துங்க. 27/3/1997 4:53 சேலம், பெண் ஜாதகம், வயது 27 முடிந்து 28. இந்த பெண்ணு சுவாதி நட்சத்திரம், லக்னம் கும்பலக்னம், மீனத்தில் கேது சுக்கிரன் சூரியன் சனி புதன் 5 கிரகங்கள். சிம்மத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் ராகு, துலாத்தில் சந்திரன் சுவாதி நட்சத்திரம் 13 டிகிரி, இங்கே மகரத்தில் குரு 20 டிகிரி. இந்த ஜாதகத்தை கொடுத்துட்டு சனி திசையில் புதன் புத்தியில் கேது அந்தரம். இதை கொடுத்துட்டு திருமண வாய்ப்பு உண்டான்னு கேட்டார். என்ன கேட்டாருங்க? அவருடைய கேள்வி திருமண வாய்ப்பு உண்டா, அதான் ஒரு கேள்வி. நான் பதில் சொன்னேன், திருமண வாய்ப்பு உண்டு இல்லை, ஏற்கனவே திருமணமாகி தொந்தரவாகி வித்தின் 2 minutes 2 நிமிஷம் தான் பார்த்த உடனே ஏற்கனவே கல்யாணம் ஆனதுங்க, தொந்தரவாயிடுச்சுங்க, ஒரு மிகப்பெரிய இழப்பு நடந்திருக்கு அப்படின்னேன். இந்த இதுக்கு எனக்கு கிடைச்ச நான் எடுத்துக்கொண்ட நேரம் 2 நிமிஷம். இங்கே குரு சனி பரிவர்த்தனை. இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் ராகு அங்கே பாஸ் ஆகிட்டு இருக்கார், சுக்கிரன் 10 டிகிரி, ராகு 9 டிகிரி. இது ஒன்று தான் நான் இன்னைக்கு பேசக்குண்டான வாய்ப்புக்கு இந்த சுக்கிரன் ராகு இணைவு தான் எனக்கு கொடுத்த பதில்.
கணவர் இறந்து விட்டார். முதல் திருமணம். 7இல் செவ்வாய் வக்ரம், சூரியனுடைய சாரத்தில் 29 டிகிரியில். நடப்பு தசாபுத்தி சனி திசையில் புதன் புத்தியில் கேது அந்தரம். சரிங்களா? முதல் கணவர் இறந்து ஒரு வருடம் ஆகிறது. இப்போ திருமணம் ஆகுமான்னு கேட்டார். திருமணம் ஆகும், நிச்சயமாக ஆகும். இந்த ராகு கீழே இறங்கணும். இங்கே லக்னத்து மேல் இருக்கக்கூடிய சனி மேலே சனி பயிற்சி ஆகணும், திசா புத்தி மாறணும். அப்பொழுது நிச்சயமாக திருமணம், ரெண்டாம் திருமணம் நடக்கும். இந்த சுக்கிரன் ராகு எந்த அளவுக்கு பண்ணியிருக்குன்னா, அந்த பொண்ணு மனம் வெறுத்து போய் சூழ்நிலையை தாங்க முடியாமல் போய் அந்த கணவர் மிக அல்லல் பட்டு காலமாயிருக்கிறார். இந்த விதி இங்கே சூரியன் சுக்கிரன் டிகிரியும் கணக்குக்காக சொல்கிறேங்க. சூரியன் 12 டிகிரி, சுக்கிரன் 10 டிகிரி. இந்த இணைவு மிகப்பெரிய விஷயத்தை ஆண் பெண் இருவருக்கும் அந்யோன்யத்தில் தொந்தரவு அருமையாக சுட்டிக்காட்டி இந்த இழப்பு ஏற்பட்டது. அவர்கிட்ட சொன்னோடனே ஆமாங்க உண்மைதான், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச குடும்பம் அப்படின்னு இந்த விஷயத்தை ஒத்துக்கிட்டார். ஸோ நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட இந்த சூரியன் சுக்கிரன் தூரளவு மிகப்பெரிய விஷயத்தை ஆண் பெண் குடும்பத்தில் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியும், இந்த ராகு சுக்கிரன் என்பது மிகப்பெரிய திருமண பந்தத்தில் உறவுகளை கெட சொல்லும் அளவிற்கு அவருடைய எண்ணங்களை கொடுக்கிறது என்பதையும் உறுதியாக சொல்லி, திருமண பொருத்தம், இரண்டாம் திருமணம், திருமணத்தில் ராகு கேதுக்கள், இந்த காரகருடன் செவ்வாய் சுக்கிரன் மீது ராகு கேதுக்கள் இந்த அமைப்பில் இருந்தால் எந்த அளவுக்கு அதை பலனை துல்லியமாக எடுக்க முடியுமோ என்பதை எங்களுடைய குருநாதர் GK ஐயா அவருடைய சார்பு விதி, அதாவது இரு ஜாதகங்களை ஒப்பிட்டு பார்த்து இரு ஜாதக கூட்டு விளைவு என்று சொல்வார், சார்பு விதி என்று. அந்த அடிப்படையிலேயே திருமண பொருத்தம் பார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். நல்ல விதமாக போய்கொண்டுள்ளது. தினமும் எனக்கு திருமண பொருத்தத்துக்கு ஒரு ஜாதகம் வந்து விடுகிறது, பேமெண்ட் போட்டு எனக்கு திருமண பொருத்தம் பார்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. தைரியமாக பார்க்குறாங்க. எங்கள் ஐயாவை சொல்லுவார், திருமண பொருத்தம் பார்க்குறதுல மிக சிரமம் அப்படிம்பார். எனக்கு அது கரெக்டாக வந்துருச்சு. எனக்கு லக்னத்தில் குரு, ஏழில் சந்திரன், தெளிவாக எடுக்கிறேன் நான். அது எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. பிரித்து கொடுத்துட்றேன் பாருங்கள், கரெக்டாக கண்டிப்பாக சரியாக இருக்கும். விதிகளை சொல்லி விளக்கங்களை சொல்லி இந்த திருமணம் நடக்கும் என்று உறுதியாக என்னால் சொல்ல முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இந்த அருமையான காலை வேளையில் அருமையாக இந்த மலையின் ஆசீர்வாதத்தாலும் ஐயாவுடைய கருத்துக்களில் இந்த சுக்கிரன் ராகு இணைவை தொட்டு காட்டுவது எனக்கு வழி கொடுத்த இந்த அமைப்பின்படியும் இந்த கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடைபெறும் என்று வாழ்த்து கூறி பேச வாய்ப்பளித்த பண்டிட் ஐயாவுக்கு மிகப்பெரிய வணக்கத்தை சொல்லி நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் பி முருகேசன். எனது தொலைபேசி எண் 9789487287, 978 94 87 287. வாழ்க வளமுடன்.